حي على الفلاح.
அந்த மக்கள் நினைத்திருக்க மாட்டார்கள். 29ஆம் தேதி இரவு படுக்கைக்கு செல்லக்கூடிய நேரம் வரைக்குமாக அவர்கள் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். இரவு அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மழையினால் அந்த ஊரே அடித்து செல்லப்படுகிறது. லேண்ட்ஸ்லைடு என்று சொல்லக்கூடிய நிலச்சரிவு, பெருமழை பெருமழிவினால் ஏற்படக்கூடிய நிலச்சரிவு. அங்கே மேலிருந்து கீழாக அந்த ஊரையே சுழட்டி கொண்டு அந்த சாலியாறு பெரும் சீற்றத்துடன் அங்கே வருகிறது. உடல்கள் எல்லாம் எப்படி கண்டெடுக்கப்பட்டன என்ற அந்த காட்சிகளெல்லாம் நம்மால் பார்க்க முடியலை. உடல்கள் சிதறி போய் பாறை அடுக்குகளிலும் சற்றேறக்குறைய 100 கிலோமீட்டர் தொலைவிலே அந்த உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. அவ்வளவு உடல்கள் சிதறி போயிருக்கின்றன. இது வரலாறு காணாத ஒரு பேரிழப்பு. கேரளாவில் இந்த நிலச்சரிவு ஒன்றும் புதிதில்லை, இந்த மக்களுக்கு தெரியும். அவ்வப்போது நிலச்சரிவுகள் சிறிதும் பெரிதுமாக ஏற்படுவதுண்டு. ஆனால் இது வரலாறு காணாத மிகப்பெரிய ஒரு பேரழிவாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அங்கிருந்து நாம் பெறக்கூடிய சில காட்சிகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு படிப்பினைகள். முதலில் அந்த பேரழிவுக்கு காரணம் இறைவனுடைய கோபம். இறைவன் எத்தனையோ ஊர்களை அழித்திருக்கிறான், அதனால் அல்லாஹ் அந்த மக்களை அழிச்சிட்டான் என்றெல்லாம் சிலர் பதிவிடுவதை பார்க்கிறோம். இந்த வாதத்தில் நமக்கு உடன்பாடு இல்லை. அல்லாஹ் ஒரு ஊரை கடந்த காலங்களில் அழித்திருக்கிறான். ஆது சமுதாயத்தை அழித்திருக்கிறான், சமூக சமுதாயத்தை அழித்திருக்கிறான், எத்தனையோ ஊர்களை தலைகீழாக புரட்டி இருக்கிறான். மழையினாலும் பல பேரழிவுகளினால் அந்த ஊரையே மூழ்கடித்திருக்கிறான். ஆனால் அங்கே ஒரு நபி சென்றிருக்கின்றார். அந்த நபி அந்த மக்கள் மத்தியிலே பணிபுரிந்திருக்கிறார். அந்த மக்களுக்காக எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். அந்த மக்கள் வரம்பு மீறி சென்று இறைவனுடைய இறைக்கட்டளையை புறக்கணிக்கும் போது அல்லாஹ் எச்சரிக்கை செய்து அந்த ஊரை அழித்தான். ஆனால் வயநாட்டை மட்டும் அழிக்க வேண்டிய அவசியம் அல்லாஹ்விற்கு என்ன இருக்கிறது? ஆனால் இது இறைவனுடைய கோபம் அந்த மக்கள் மேல் இருக்கிறது என்று பாதிக்கப்பட்டு உயிர்களையும் உடைமைகளையும் இழந்தவர்களெல்லாம் நாம் ஏதோ குற்றவாளிகளைப் போல பதிவிடுவது சரியான பதிவாக இருக்க முடியாது. ஆனால் அதை இப்படி விளங்கிக் கொள்ள முடியும். இது இறைவனுடைய ஏற்பாடு தான். இயற்கை சீற்றம் என்றால் இயற்கை தன்னாலேயும் ஆகிறதில்லை, இறைவன் செய்த ஏற்பாடு தான் இது. அதிலும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இறைவன் ஏன் இத்தகைய பேரழிவுகளெல்லாம் ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால் நமக்கு அதில் ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றன. இந்த உலகம் ஒரு நாள் நிச்சயம் அழிக்கப்படும். அல்லாஹ் நாடினால் இந்த பூமியை ஒன்றுமில்லாமல் செய்து விடுவான். மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்கின்றார்கள். இந்த பூமி அழிந்து விடுமா என்று கேட்கின்றார்கள். இந்த பூமியை வினாடிக்கும் குறைவான நேரத்தில் எப்படி ஆக்கி விடுவான்? ஒரு வசனம் திருமறையை நம்ம படிக்கும்போது நினைக்கலாம். மலைகள் கடைந்தெடுக்கப்பட்ட கம்பளியைப் போல பஞ்சுகளாக மாற்றப்படும் அல்லாஹ் சொல்றான். அதெல்லாம் நம்ம வசனம் படிக்கும்போது தெரிந்தது. ஆனால் இன்றைக்கு அலைபேசியின் வழியாக அந்த காட்சிகளை பார்க்கும்போது அந்த வசனங்கள் தான் நினைவு வருகிறது. அல்லாஹ் எத்தகைய ஆற்றல் மிக்கவன், பேராற்றல் மிக்கவன்.
ஆனால் இந்த மறுமை சாத்தியமில்லை, இறைவன் இருக்கிறானா என்று கேட்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இறைவன் ஒருவன் இருக்கின்றான், மறுமை ஒன்று சாத்தியம் என்பதை அங்குள்ள மக்களுக்கும் அல்ல, இங்குள்ள நமக்கும் சேர்த்து அதில் பாடம் இருக்கிறது. அடுத்து இந்த இயற்கை வளத்தை சீரழித்ததினால் வந்த வினை என்று கூட சொல்லலாம். வரலாற்று சுற்றுச்சூழலியல் ஆய்வாளர்கள் மிகுந்த கவலையுடன் பல பதிவுகளை செய்கிறார்கள். அந்த வயநாட்டுடைய வரலாற்றை எடுத்து படிக்கலாம். 1950களில் எல்லாம் அது சாதாரண நிலக்காடாக இருக்கிறது, மலையாக இருக்கிறது. மலை என்று சொன்னால் மரங்கள் இருக்கும், மரங்களுடைய வேர் அந்த பூமியை தாங்கி பிடித்திருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் அழித்து விட்டு 1800 மடங்கு அதை தேயிலை தோட்டமாக மாற்றினார்கள். தேயிலை தோட்ட செடிகள் மண்ணை பிடிப்பதற்கும் மரத்தினுடைய வேர்கள் மண்ணை தாங்கி பிடிப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. அந்த மலைக்காட்டை தேயிலை தோட்டமாக மாற்றினோம். அதை சுற்றுலா தலங்கள் என்பதற்காக அங்கு பெரும் பெரும் ரிசார்ட்டுகளை கட்டுவதற்காகவும் சொகுசு பங்களாவை வந்தவர்களுக்கு தங்க வைப்பதற்குமாக அந்த நிலத்தை மலையின் மீதான ஏராளமான கட்டடங்களை விதிமீறி கட்டப்பட்டிருக்கிறது. மலைகள் சுரண்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இன்றைக்கு வீடு கட்டுவதற்கு மணல் கிடையாது. ஆறெல்லாம் காலி செய்து ஆட்டு மணலெல்லாம் சுரண்டி எடுத்தாச்சு, மணல் இல்லை. எம்சாண்ட். எம்சாண்ட்னா என்ன? மலையை உடைச்சு மலையை கடைஞ்சி மண்ணாக்கி வீடு கட்டுறது. மரங்களை அழித்தோம், மலைகளை அழித்தோம், அதனால் வந்த வினை. உங்களுடைய கரங்களினால் இந்த அழிவுகளை நீங்கள் ஏற்படுத்தி, கரையிலும் கடலிலும் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் உங்கள் கைகளினால் நீங்கள் ஏற்பட்டு கொண்ட அழிவு என்று இறைவன் சொல்கின்றான். அந்த வகையிலே இயற்கையை நாம் சீரழித்தால் இயற்கை நம்மை நோக்கி திருப்பி தருகின்ற பதில் வினையாகத்தான் இது இருக்க முடியும். எனவே மரங்களை நட வேண்டும், மலைகளை பாதுகாக்க வேண்டும். இறைவன் திருமறையில் மிக அழகாக சொல்கின்றான். இந்த பூமியை பாருங்கள், மலைகளை முளைகளை போன்று நாம் ஊன்றி இருக்கின்றோம் என்று சொல்கிறான். எப்படி நம்முடைய திருமணம் இந்த சாமியானாலும் போடும்போது நாலு பக்கம் இழுத்து கட்டும் போதும் என்ன அடிப்போம்? முளைக்குச்சி அடித்து அதை இழுத்து கட்டுவோம். இந்த பூமி சரிந்து விடாமல் இருப்பதற்காக மலைகளை முளைகளைப் போல் ஊன்றி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த முளையை பிடிக்கிட்ட என்ன ஆகும்? சாமியான பந்தில் என்ன செய்யும்? ஒரு பக்கம் சரிஞ்சிட்டு தான் போவோம். நீ இருக்கிற மலையெல்லாம் குடஞ்சிட்டு அழிஞ்சிருச்சே, இது இறைவனுடைய கோபம் என்றெல்லாம் சொன்னோம். ஆக இந்த இயற்கை சீற்றங்களினால் நாம் பெறுகின்ற பாடங்கள் அந்த இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு நமக்கு இருக்கிறது. ஆனால் இதிலே அற்பமான ஆதாயங்களை தேடக்கூடிய மக்களையும் பார்க்கிறோம். ரெண்டு வகையான மக்களை நான் குறித்து இங்கு சொல்லப் போகிறேன். ஒன்று அரசியல். மத்திய உள்துறை அமைச்சர் சொல்கிறார், ஒன்றிய உள்துறை அமைச்சர், நாங்கள் இதெல்லாம் அலர்ட் கொடுத்துட்டோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் எச்சரிக்கை செய்தோம், அவங்க தான் கேட்கல, இது விளையாடுகிற நேரமா இது? ஆனால் கேரள முதலமைச்சர் சொல்கிறார், அவங்க எப்போ அலர்ட் கொடுத்தாங்க? செய்தியாளர்கள் மத்தியிலே அந்த செய்தியை வாசிக்கிறார். லேண்ட்ஸ்லைடு வந்த பிறகு தான் அந்த கடிதமே கிடைத்தது, நான் படித்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவும் குறைவான வாய்ப்புகள் அங்கே நிலச்சரிவுக்கு இருக்கிறது. அதுதான் ஒன்றிய அரசு கொடுத்தது. ஆனால் மாபெரும் பொய்யை ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு சொல்லக்கூடிய ஒரு காலம் அது.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சொன்னார், ரெட் அலர்ட் கூட தேவையில்லைங்க அவங்க கொடுத்த அந்த புள்ளி விவரம் படி. இன்னும் சொல்கிறார், டெல்லியில் இருக்கக்கூடிய IIT முன்னாடியே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே நிலச்சரிவு ஒன்று எச்சரித்திருக்கிறார்கள். அங்கே மட்டும் இல்லை, எல்லா எச்சரிக்கைகளும் அந்த நிலவளங்களை சுரண்டியதினால் வந்த விளைவுகள் என்பதை குறித்து எச்சரிக்கைகள் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆக இந்த நேரத்தில் அரசியல் விளையாட்டுக்களை விளையாடி கொண்டிருப்பதற்கான நேரம் இல்லை. உண்மையான சூழ்நிலை என்னவென்று பார்க்க வேண்டும். இதில் சமூக வலைதளங்களில் வரக்கூடிய பதிவுகளை எல்லாம் பார்க்கிறோம். மக்கள், பெரும்பாலான மக்கள் தங்களுடைய உழைப்பை எப்படி தருகிறார்கள், செல்வத்தை வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பல தனவந்தர்கள் தங்களுடைய செல்வங்களை கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு மறுவாழ்வு பணிக்காக தமிழ்நாடு மட்டுமல்ல எல்லா பகுதிகளிலிருந்தும் அங்கே உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே அங்கே நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை பார்க்குறோம். ஒரு வயதான பாட்டி சொல்கிறாங்க, நாங்கள் இரவு நேரத்தில் நானும் எங்கள் பேத்தியும் அந்த வெள்ளத்தில் அடித்து வரும்போது உயிரை கையில் பிடித்துக்கொண்டு தஞ்சமடை ஓடுறோம். அங்கே ஒரு பெரிய யானை நின்றது. அந்த யானைகிட்ட போய் நாங்கள் கெஞ்சிறோம், உயிரை பிழைக்கிறதுக்காக அந்த நிலச்சரிவிலிருந்து மலையிலிருந்து நாங்கள் வந்து விடோம், எங்களை கொன்று விடாதே. அந்த யானையின் கண்களில் கண்ணீர் வடிந்தது. அது இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்தது அந்த கொம்பன் யானை. காலையிலே எங்களை அந்த தன்னார்வலர்கள் வந்து மீட்டு சென்றார்கள் இராணுவத்தினர் என்று ஒரு அம்மா வந்து பதிவு போடுறாங்க. ஒரு மிருகத்திடம் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, அதைவிட கீழ்த்தரமான உணவுள்ளவர்களை நாம் இதில் பார்க்கிறோம். இந்த வலைத்தள பதிவுகளை எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு என்ன மாதிரியான காலத்தில் வாழ்கிறோம். அந்த மக்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள், வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள், கிராமம் அழிந்து விட்டது, குடும்பம் போய்விட்டது, ஒரு மாநிலம் மிகப்பெரிய பேரழிவை சந்தித்திருக்கிறது. இறந்தவர்கள் யார் என்பதெல்லாம் பார்க்காமல் எவ்வளவு வன்மமாக அந்த பதிவுகளை போடக்கூடிய சில வகுப்புவாதிகள், பாசிஸ்டுகள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார், நல்ல வேளை ஒரு குட்டி பாகிஸ்தான் அழிந்தது. அப்போ இந்த பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களை லிங்க் பண்ணணும். அவர்கள் எப்போதுமே இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் என்பதை கட்டமைக்க வேண்டும். அவருடைய உடல் மட்டும்தான் இங்கே இருக்கிறது, அவருடைய உள்ளம் ஆன்மா பாகிஸ்தானிலே சுற்றி கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். பங்களாதேஷில் சுற்றி கொண்டிருக்கிறார். பங்களாதேஷ் நடக்கிறது இங்கே உள்ளவங்க என்ன சம்பந்தம் உள்ள முஸ்லீம்களுக்கும்? ஆனால் இன்றைக்கு நடப்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். பங்களாதேஷில் இன்றைக்கு மிகப்பெரிய மாணவர் புரட்சி எழுந்திருக்கிறது. எதேச்சதிகாரத்தை எதிர்த்து அந்த மக்கள் கிளர்ச்சி. அப்போது கூட அங்குள்ள மாணவர்கள் பள்ளிவாசல்களை பாதுகாப்பதை விட கோயில்களையும் சர்ச்சுகளையும் போய் முஸ்லிம்கள் பாதுகாக்கிறார்கள், இங்கே மதக்கலவரம் உருவாகிவிடக்கூடாது என்று. ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் வலைதளத்திலே வேறொன்றாக செய்திகளை திரித்து இங்கே செய்திகளை விட்டுக்கொண்டு முஸ்லிம்களுடைய வெறுப்பை எந்த வகையிலாவது ஏற்படுத்திவிட வேண்டும். அதைத்தான் இந்த வயநாட்டிலும் அவர்கள் செய்கின்றார்கள். இன்னொரு திமிரான பதிவு, இது மலப்புரத்தில் வந்திருக்கணும் இந்த பேரழிவு, அங்கே தான் நிறைய முஸ்லீம்கள் இருக்காங்க. இப்படியெல்லாம் எழுதுவதற்கு இந்த காலத்தில் எப்படி மக்கள் இருக்கிறார்கள்? இவர்கள் உள்ளங்களை நாம் எப்படி வென்றெடுக்கப் போகிறோம்? வெறுப்பு நெஞ்சு அவர்கள் மீது உமிழப்பட்டிருக்கிறது.
மிகப்பெரிய வெறுப்பின் காலத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதற்கான அடையாளம் இது. அப்போ மனிதர்கள் செத்தான பரவாயில்லை, அதிலே மதத்தை தேடுவது, அவர்களெல்லாம் முஸ்லீம்கள்லாம் அழிய வேண்டும் என்ற ஒரு எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு பதிவு. இன்னும் ஒரு சில பேர் எழுதுகிறார்கள், பீஃப் மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடியவர்கள் இன்று குறைவார்கள் எண்ணிக்கை. எவ்வளோ வெறுப்பு, உணவின் மீது வெறுப்பு. ஒரு உணவு யுத்தத்தை தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா வகையிலும் இந்த மண் வெறுப்பின் பூமியாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. எவ்வளவு வன்மம் இருந்தால் அவர்கள் இத்தகைய பதிவெல்லாம் எழுதுவார். இன்னொரு சில பேர் எழுதுகிறார்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கக்கூடாது, இதற்கெல்லாம் பணம் அவர்களுக்கு அனுப்பக்கூடாது என்றெல்லாம் எழுதுகிறார்கள். ஏன் அனுப்பக்கூடாது? இந்த ஒன்றிய அரசு இன்றைக்கு வாழ்வது நாம் கொடுக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டியின் மூலமாக, வரியின் மூலமாக. மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. அதை சொல்லித்தான் வாக்கு கேட்டு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மக்கள் பிரச்சனையை பேசவில்லை என்று சொன்னால், மக்களை காக்கவில்லை என்று சொன்னால், ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் திருப்பி வழங்குவோம் என்ற அந்த கொடூரமான மனநிலையை இது வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தையே இல்லை. தமிழ்நாடு என்ற பெயருக்காக சொல்லவில்லை, தமிழ்நாட்டினுடைய நிதிநிலையை அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் சென்னையிலும் அந்த பெருவெள்ளத்திற்கு கொடுத்த அந்த சேதத்தை பார்வையிட்ட நிபுணர் குழு அளித்த அந்த பரிந்துரை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. 3000 கோடி தேவை இருக்கிறன்னா 256 கோடி கொடுக்குறான். மிகப்பெரிய அளவில் வரியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு இங்கு உள்ள அரசியல் தலைவர்கள் அன்புமணி சொல்கிறார், ஆமாம் நாமெல்லாம் ஓட்டு போடல, அதனால் தரவில்லை. எவ்வளோ கீழ்த்தரமான எண்ணம் இது. அப்போ வந்து வாக்கு போட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த அரசா? ஏன் இங்கிருந்து நாம் வரி கட்டவில்லையா? அப்போ இது எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு அரசியல் எண்ணத்தை. அப்போ மக்களை பாதுகாக்க வேண்டும், இது மக்களுக்கான அரசு என்பதை இல்லாமல் இந்த மண்ணிலே வெறுப்பும் எவ்வளோ பெரிய வக்கர எண்ணங்களும் தலைவிரித்தாடுகிறது என்று அன்புமணி சொன்னதற்கும் அந்த வகுப்புவாதிகள் அதில் எழுதுவதற்கும் பெரிய வேறுபாடு ஒன்றில்லை. ஆனால் நம்மை சார்ந்தவர்களுக்கு என்று இல்லாமல் இத்தகைய வெறுப்பின் பூமியாக இந்தியா மாறிவிட்டது என்ற இந்த பெரிய ஒரு பெரும் துயரத்தில் கூட இத்தகைய செயல்களை வெளிப்படுத்துகிறார் என்பது நமக்கு வேதனை அளிக்கின்றது. அதே நேரத்திலே அங்கே நடக்கக்கூடிய மிகப்பெரிய மக்கள் சேவையும் நாம் பார்க்கிறோம். மக்கள் எல்லாம் களத்தில் நிற்கிறார்கள். இராணுவம் வருகிறது. இராணுவம் வருவதற்கு முன்பே அங்கே களத்தில் நின்றவர்கள் IRW, ஜமாத் இஸ்லாமியுடைய கேரள விங்களுடைய வாலண்டியர்கள் அங்கே காலையிலே சென்று ஒரு 10 பேர் போகிறாங்க. ஆனால் பார்க்கிறார்கள், இது வரலாறு காணாத பேரழிவு. எனவே பக்கத்தில் இருக்கின்ற மாவட்டங்களுக்கெல்லாம் அவர்கள் தகவல் சொல்லி ஏராளமான வாலண்டியர்ஸ், அதை நம்மெல்லாம் பார்க்கிறோம் வலைதளங்களில், தங்களுடைய உயிரை கூட துச்சமாக மதித்து அந்த களத்தில் நிற்கிறார்கள். டீம் வெல்ஃபேர் இருக்கிறது, SDP போன்ற கட்சியில் இருக்கிற பல எல்லா தன்னார்வலர்களும் அந்த களத்திலே முஸ்லிம்கள் பெருமளவிலே முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
அதில் குறிப்பாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் பெண் வாலண்டியர்கள், பெண்கள், IRWடைய பெண் விங்கெல்லாம் வந்து பார்த்த அந்த சேவைகள் எல்லாம் சிதைந்து போன ஆண்களை தொட அச்சப்படுகிற உடல்களை எல்லாம் அவர்கள் கஃனிடுகிறார்கள், சுத்தப்படுத்துகிறார்கள். அவர்கள் மொத்தமாக போட்டு அது உடல் எந்த உடல்னே தெரியவில்லை என்ற அடிப்படையில் அதற்கான இறுதி கடமைகளையும் செய்கிறார்கள். பெண்களுடைய அந்த அளப்பெரிய பணியை நாம் பார்க்கிறோம். அதே போல அசீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரருடைய மனைவி தான் குழந்தைகள் யாராவது இதிலே தாயை இழந்த குழந்தைகள் இருந்தால் நான் பாலூட்டுவதற்கு தயாராக இருக்கிறேன், தாய்ப்பால் தானம் தருகிறேன் என்று ஒரு அறிவிப்பு செய்தார். அதை பார்த்து பல சகோதரிகள், காவலர் ரஷ்மி என்ற பெண் போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் குழந்தைகளை தத்தெடுப்பதற்கும் குழந்தைகளுக்கு பாலூட்டுவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்ற தாய்ப்பால் தானத்தை வழங்குவதற்கு அவர்கள் முன்வருகிறார்கள் என்று சொன்னால் இதுவெல்லாம் நம்பிக்கையை தருகிறது. எந்த முஸ்லிம்கள் இந்த மண்ணுக்கு விரோதமானவர்கள், எந்த முஸ்லிம்கள் இந்த மண்ணுக்கு மாற்றமாக இருக்கக்கூடியவர்கள், விரோதிகள் என்றெல்லாம் கற்பிக்கிறார்கள், அவர்கள் ஒருபோதும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் விசுவாசிகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள் தவிர விரோதிகளாக இல்லை. எல்லா இடரிலும் அவர்கள் வந்து நிற்கின்றார்கள். காரணம் விளம்பரத்திற்காக அல்ல. மறுமையிலே இறைவன் திருமுன்னால் கணக்கு காட்ட வேண்டும். அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல. மக்கள் மீது கருணை காட்டாதவன் மீது இறைவன் கருணை காட்ட மாட்டான். நாளை இறைவன் திருமுன்னால் நமக்கு கூலி கிடைக்கும். இதுவெல்லாம் இந்த இஸ்லாம் தருகின்ற இந்த பயிற்சி தான் அவர்களை இந்த களத்திற்கு கொண்டு வரும். இதை சொல்லி வாக்கு கேட்பதற்கோ இதை சொல்லி வசூல் செய்வதற்கோ அல்ல. ஏன் இந்த அடையாளங்களோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால், வாலண்டியர்ஸை தனியாக காட்டுவதற்காக அந்த டீமோட அந்த லோகோவில் இருந்தால் தான் அவங்க வாலண்டியர்ஸ் என்று புரிந்து கொள்ள முடியும். அடுத்து இவர்கள் செய்யவில்லை என்று சொன்னால் இங்குள்ள வகுப்புவாதிகள் ஏற்கனவே ஃபோட்டோஷாப் செய்து இவன் செய்கிறான் பணி, அவன் எடுத்ததை மாற்றி மாப்பிங் செய்கிறான். அதனால் நாம் நம்முடைய அடையாளங்களுடன் அந்த லோகோவுடன் அந்த பணிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த களப்பணியாளர்களுக்கு இருக்கிறது. இந்த களப்பணியாளர்கள் செய்கின்ற அந்த சேவைகள்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் நம்ம இங்கிருந்து பார்க்கிறோம், பேசுகிறோம். ஒரு ஆறு அந்த ஊரை இரண்டாக பிளக்கிறது. இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கத்துக்கு போக வேண்டும். பாலம் அடித்து விட்டது. இராணுவம் ஒரு தற்காலிக பாலத்தை 17 மணி நேரத்திலே கட்டியிருக்கிறார்கள். அதற்கு முன்பாக கயிறு போட்டு அந்த கயிறில் இங்கேருந்து இராணுவ வீரர்கள் அங்கே போய் ஒருத்தரையாக அப்படி தூக்கிட்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது பெரிய ரிஸ்க்கு, இதை விட இங்கேருந்து ஒரு செவிலியரை அங்கே அனுப்பினால் அவர் அங்கே போய் அந்த 35 பேரையும் காப்பாற்றிடுவார், ஆனால் யார் போவா என்று சொன்னபோது ஒரு செவிலியர் வருகிறார். சபீனா பேர், இது முஸ்லீம் பெண். ஒரு பெண்மணியா, நீ எப்படிம்மா போவேன்? நான் போவேன். அந்த பெண்மணி அங்கே சென்ற அந்த கயிறில் என் தன்னுடைய உயிரை விட அந்த உயிர்கள் முக்கியம் என்று கருதி அந்த கீழே கரை புரண்டு ஓடுகிற அந்த காட்டாற்று வெள்ளத்துக்கு மத்தியில் கயிறை கட்டி அந்த பக்கம் போய் அங்குள்ள 35 உயிர்களையும் காப்பாற்றி வருகிறார்.
அதே போல மிம்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் லபீனா என்று சொல்லக்கூடிய முகமது என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் மருத்துவர், அவரும் அதே போல அங்கே சென்று அங்கே மக்களை காப்பாற்றுகிறார். எனவே அன்பு சகோதரர்களை, இந்த மண்ணைக்கு நேசமானவர்கள் யார், இந்த மக்கள் பணியை செய்யக்கூடியவர்கள் யார் என்பதெல்லாம் காலமும் களமும் நமக்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றது. அதே போல அந்த பெரும் துயரிலே நாம் பார்க்கக்கூடிய செய்தி மரண செய்தி நமக்கு ரொம்ப முக்கியம். மறுமை எப்போது வரும்? அவர்கள் கேட்கின்றார்கள், மறுமை எப்போது வரும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். கண் சிமிட்டும் நேரம், ஏன் அதைவிட குறுகிய நேரத்திலே உங்களிடம் மரணம் வந்துவிடும். எனவே நீங்கள் எந்த நேரத்திலும் நீங்கள் மறுமையை குறித்த சிந்தனை இருக்க வேண்டும். மரணத்தை குறித்த சிந்தனை உங்களிடம் எப்போதும் இருக்க வேண்டும். ஆனால் நாம் நினைக்கிறோம், நாங்கள்லாம் மறுமையை நம்புகிறோமே, முஸ்லீம்கள் தானே, நம்மெல்லாம் மறுமையை நம்புகிறோம் என்று சொல்கிறோம். ஆனால் எந்தளவு நம்புகிறோம்? நம்முடைய நம்பிக்கை என்பது வெறும் நம்பிக்கையாக இருக்கிறது. இதை போன்ற நிகழ்வுகளிலிருந்து நாம் பாடம் பெற வேண்டும். வாழ்க்கை என்பது ஒன்றுமே இல்லை. என்ன சேமித்து வைக்கப் போகிறோம்? எதை கொண்டு போகப் போகிறோம்? சேமித்ததெல்லாம் நொடிப்பொழுதிலே மிகப்பெரிய பணக்காரர்களாக தோட்டம் வைத்திருந்தவர்கள், ரிசார்ட் வைத்திருந்தவர்களாம் செப்டம்பர் 30 2 மணிக்கு பிறகு காலையிலே மறுநாள் எங்கே வந்து விட்டார்கள்? மரணம் எப்போது வரும் தெரியாது. முண்டக்கையில் உள்ள ஒரு பள்ளிவாசல் இமாம் மகரிப் நேரத்தில் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாரு, சைஃபுதீன் ஃபைசி, மழை வருது, வெள்ளம் வந்து கொண்டு இருக்கிறது, பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க, பிள்ளைகளையெல்லாம் பாதுகாப்பாக வச்சுருங்க. ஈசாவிலையும் சொல்லிக்கிட்டே இருக்கார், எச்சரிக்கை விடுத்து கொண்டே இருக்கிறார், இந்த மக்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று. ஆனால் அதிகாலை அந்த இமாமும் இல்லை, அந்த பள்ளிவாசலும் இல்லை, அடித்து செல்லப்பட்டு விட்டது. மறுநாள் தான் அந்த இமாம் அந்த பள்ளியினுடைய அடியை கண்டெடுக்கப்படுகிறார். ஆக மரணம் எந்த வினாடி நமக்கு வரும், நமக்கெல்லாம் வராது. இது அங்கே தான் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஆகஸ்ட்டு இன்னொரு சில மாதங்களில் டிசம்பர் வந்தாலே பயமாக இருக்குது சென்னையில் இருப்பதற்கு. சென்னையில் வந்து தான் வரும்னு நினச்சோம், இப்போ திருநெல்வேலியும் பாதுகாப்பு இல்லைங்கிறான். திருநெல்வேலி தூத்துக்குடியெலாம் பார்த்தோம் வரலாறு. காயல்பட்டினத்தில் உள்ளவங்க அதெல்லாம் சென்னைக்காரங்களுக்குன்னா உனக்கும் வரும். காயல்பட்டினமே முங்கி போச்சு, பெரிய பணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஏரியா. எங்கு வேண்டுமானாலும் எந்த சூழ்நிலை வேணாலும். அப்போ நாம் என்ன தயாராக இருக்க வேண்டும்? மரணத்திற்கு தயாராக இருக்க வேண்டும். வாழ்வு என்பது நிரந்தரமற்ற ஒன்று என்பதை இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. மறுமை சிந்தனை வேணும். நாம் நினைக்கிறோம் மறுமைன்னா நாங்கள் மறுமை நம்புகிறோம். அராயத்தல்லதி கத்திபுத்தீன், நாளை மறுமை நாளில் நற்கூலியும் தண்டனை கொடுப்பதையும் பொய் என்று சொல்பவனை நீங்கள் பார்த்தீர்களா? எப்படி தெரியுமா? ஃபதாலிகல்லதி யதுல் யதீம், அனாதைகளை மிரட்டி விடுகிறான். வஹூ அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு கொடுக்க மாட்டான்.
இவர்தான் அனாதை, மறுமையை நம்பாதவன். மறுமையை நம்புறோம், தொழுது 5 வேளை இருக்கும் நாங்கள் மறுமை. அதற்கான அடுத்த வசனம், ஃபவைலுல் முஸல்லீன், தொழுகையாளிகள் மீது நாசம் உண்டாவதாக. எதுக்காக தொழுகிறான்? ஊரை மெச்சுவதற்காக, பிறருக்கு காண்பிப்பதற்காகவே அவர்கள் தொழுகிறார்கள். தொழுதா சொர்க்கம் அப்படின்லாம் இல்லை, தொழுதால் சொர்க்கம் நிச்சயம்தான், அதில் எந்த மாற்று கருத்தில். ஆனால் எதற்காக தொழுகிறோம்? இந்த தொழுகையை நம்மை எப்படிப்பட்டவர்களாக மாற்ற வேண்டும்? நான் அல்லாஹ் கேட்பானே, வயம்ன உணல் மாவும், அற்பமான பொருளை கூட கொடுத்தவங்களது தடுத்து நிறுத்துவான். இதை பார்க்கிறோம் அல்லவா? அதனால் மற்றவர்களுக்கு கொடுத்துதவுவது தான். அதனால் மறுமையிலே அல்லாஹ் எனக்கு ஒரு உதவி தருவான், அல்லாஹ் இதற்கான கூலியை தருவான். மறுமையை நம்புறவன் வட்டி வாங்குவானா? வட்டி ஹராம், அல்லாஹ் தண்டிப்பான்னு தெரியும், அல்லாஹ் தண்டனை என்னன்னு தெரியும், நரகம் என்னன்னு தெரியும். வட்டி வாங்குறீங்க, மறுமையை நம்பல. ஆனால் நம்புறதா சொல்கிறோம். வரதட்சணை வாங்குறிய, மறுமையை நம்பல, அந்த நம்பிக்கை போலியான் நம்பிருக்கு. லஞ்சம் வாங்குறிய, மறுமையை நம்பவில்லை. சொந்த சகோதரருடைய சொத்து பிரிப்புகள் எப்படியெல்லாம் நடந்துக்கிறோம், அரைஞ்சி நிலத்தை விட மாட்டேங்கிறிய. மறுமை நம்பிக்கை பெற்ற தாய் தந்தையை கவனிக்கவில்லை. உஃப் சி என்று கூட சொல்லாதீர், ஆனால் தாய் தந்தையர்களை கவனிக்காம இருக்கிய. நீலாம் மறுமையை நம்புறவனா? நாளை அல்லாஹ் கேட்பானே, கேட்டு அதற்கான தண்டனை வழங்குவானே. அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனால் நாங்கள் மறுமையை நம்புகிறோம். ஆக இந்த மறுமையை நம்பக்கூடியவர்கள் யார்? வெறும் நம்பிக்கை என்பதல்ல, அந்த நம்பிக்கை செயலில் வர வேண்டும். எனவே நம்முடைய மறுமை நம்பிக்கையை சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு நேரமும் இதுதான். இறுதியாக அரசும் அதற்கான தயார் நிலையில் இருக்க வேண்டும். நாங்கள்லாம் இவ்வளோ அதில் ஏராளமான கோடிகளை இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரிடர் மேலாண்மைக்காக ஒதுக்குறான்னு சொல்கிறாங்க. அதுலேயும் ஊழல், அதையும் சரியாக செய்யவில்லை. எனவே இதில் அரசு கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். சென்னை வருகின்ற டிசம்பரில் மழை வரும், அதில் மழை பருவகாலங்களுக்கு மழை வரும், எவ்வளோ மழை வரும் என்பதெல்லாம் நாம் ஓரளவு கணிக்க முடியும். அதையும் தாண்டி வருவது இறைவனுடைய நாட்டம். ஆனால் அதை வந்தால் சமாளிப்பதற்கான அந்த முன் திட்டமிடல் வேண்டும். பேரிடர் மேலாண்மை என்று சொல்லக்கூடிய நெருக்கடி காலங்களில் எப்படி நாம் அந்த சூழ்நிலைகளை சமாளிப்பது என்பதுதான் அரசு. எனவே அதற்கான திட்டமிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வேண்டும். அன்பு சகோதரர்களே, இங்கிருந்து நாம் என்ன செய்ய முடியும் இந்த வயநாடு மக்களுக்காக என்று சொன்னால், நல்ல திடகாத்திரம் உள்ள நல்ல ஆரோக்கியம் உள்ள இளைஞர்கள் எல்லாம் அந்த களத்தில் போய் பங்கெடுக்கலாம். அங்கே ஏராளமான சகோதரர்கள் களத்தில் நிற்கிறார்கள். அல்லது அதே போன்ற இங்கேயும் பேரிடர் மேலாண்மை குழுக்கள் உருவாக வேண்டும். களப்பணியாளர்களுக்கான மருகம் சித்திகசன் சாஹிப் அவர்களுடைய பீரியடில் மிகப்பெரிய ஒரு பயிற்சியை கொடுத்தார்கள். அந்த பயிற்சியை பார்த்து இராணுவமே அவர்களை பாராட்டுகிறது. அவரிடம் பெரிய இராணுவ பயிற்சியெல்லாம் எடுக்கல, ஆனால் எல்லா நேரத்திலும் அவங்களுடைய அந்த செயல் நம்பர் 2 குடம், அந்த குடத்தில் மூடியை போட்டுட்டு உள்ளே நீந்துறார்கள். தெர்மோகோல் இருந்தால் போதும், ஸ்கூல் பேக்கை போட்டுட்டு பாராசூட் மாதிரி போகிறாங்க. 2 களையும் கம்பும் கயிறு இருந்ததுன்னா அதை கட்டி விறுவிறுன்னு மேலே ஏறுறாங்க.
அப்படியான பயிற்சி அவர்களுக்கு இருக்கிறது. பிறரை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த நெருக்கடி கால பயிற்சிகளை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதே போல இங்கிருந்து நம்மாலான உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். நமக்கு என்ன முடியுமோ அது அல்லாஹ் நம்மை இந்த பேரிடரிலிருந்து காப்பாற்றி இருக்கிறான். எனவே அந்த மக்களுக்கு நாம் உதவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக இங்கே சில அறிவிப்புகளை கூட நாம் கொடுத்திருக்கிறோம். அந்த மக்களுக்கு நம்மாலான உதவிகளையும் செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும், இயற்கையை பாதுகாக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு படிப்பினைகளிலிருந்தும் நாம் பாடமும் படிப்பினை பெற வேண்டும். இந்த வகுப்புவாத சிந்தனை கொண்ட இந்த மக்களுக்கு அவர்களுக்கும் நாம் அழைப்பு செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய உள்ளத்தில் உள்ள வெறுப்பை நாம் ஒரு வெறுப்பால் அகற்ற முடியாது. அழைப்பினால், அன்பினால் அவர்களையும் சீர்திருத்த வேண்டிய ஒரு பெரும் பணியும் நமக்கு இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே வயநாடு மீள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தகைய பெருஞ்சோதனைகளிலிருந்து அவர்களை மாத்திரமல்லாமல் எல்லா மக்களையும் காத்தருள்வானாக என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.